Designing from scratch. Hey outfit creators, இன்றைக்கி நம்ம சாரியோட பல்லுவில் எப்படி வந்து ஹேண்ட்மேட் டேசில் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு குட்டி பவுலில் வாட்டர் எடுத்திருக்கேன். அது நீங்கள் saree மேலே தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க. அது ரொம்ப கான்ஷியஸாக பார்த்துக்கோங்க. அண்ட் மெயினான டூல் வந்துட்டு கோம் எடுத்திருக்கோம். இந்த கோம் வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த டேசில் ரெடி பண்ணுறதுக்கு. நம்ம ஃபுல்லாகவே வந்து கோம் பண்ணி இந்த மாதிரி கோம் பண்ணி விட்டுக்கலாம். ஈவனாக வந்துட்டு த்ரெட் வந்து அலைன் ஆகி ஃபால் ஆகும் நமக்கு இந்த மாதிரி வந்து கோம் பண்ணி விட்டால். ஆக்சுவலாக saree மேலே ஒரு வெயிட் வைக்கணும். நான் வந்து வெயிட் வைக்கல. நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேலே ஒரு வெயிட் ஏதாவது ஒரு புக்ஸோ இல்லை ஏதாவது ஒரு வெயிட்டான பார்ட்டிக்கல் நீங்கள் மேலே வச்சுக்கலாம். Saree மேலே வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு saree இழுக்கும் போது டக்குன்னு வந்து கீழே விழுந்துடாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நம்ம சீவி விட்டுக்கலாம். Start at the point of starting பாயிண்ட்லேருந்து எண்டு வரைக்குமே நம்ம இந்த மாதிரி சீவி விட்டுக்கலாம். நம்ம ஃபுல்லாக சீவி விட்டாலுமே நம்ம பண்ணும்போது ஒரு டைம் வந்து ஸ்டார்டிங்கில் நல்லா கோம் பண்ணி விட்டுட்டு பண்ணால் கண்டிப்பாக வந்து பர்ஃபெக்டாக வரும். இப்போ இந்த தண்ணி வந்து லைட்டாக டச் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி த்ரெட்டு மேலே லைட்டாக கோம் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு இருந்தால் ஓகே, ஈவனாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த த்ரெட்டை வந்து ஒரு த்ரெட்டு கூட மிங்கிள் ஆகாமல் ஈவனாக வந்துட்டு எல்லா த்ரெட்டும் நம்ம கையில் வந்து ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு த்ரெட் ஏதாவது ஒன்று ரெண்டு சிக்கலாக இருக்க மாதிரி இருந்தால் லைட்டாக வாட்டர் டச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு ட்விஸ்ட் பண்ணி டேர்ன் பண்ணி அதில் ஒரு கேப் வரும் பாருங்கள், முடிச்சி தான் ஆக்சுவலாக. இதை வந்து நம்ம வெளியே எடுத்தோன்னா ஒரு டேசில் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அது வெளியே எடுத்து எடுத்துகிட்டு வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடும் போதே எந்த த்ரெட்டும் மாட்டாமல் இருக்கா, சிக்கல் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக வந்து நாட் பண்ணிக்கோங்க. செகண்ட் ஒன்னும் பாருங்கள், அதே மாதிரி தான். எந்த த்ரெட்டும் வந்து சிக்கலாகாமல் இருக்க தண்ணி லைட்டாக டிப் பண்ணி ஹேண்டில் பண்ணி ஒரு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே நடுவில் ஒரு கேப் வரும். அந்த கேப்பில் நீங்கள் எண்டோட த்ரெட்டை வந்து உள்ளே விட்டு இழுத்திங்கன்னா அழகாக உங்களுக்கு டேசில் ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் ஈவனாக ஒன் இன்ச் கேப்பில் வச்சு போட்டுக்கலாம். ஒன் இன்ச் மீன்ஸ் நீங்கள் அந்த த்ரெட் எடுக்கிறீங்கல்ல அந்த அளவு சொல்கிறேன் நான், கேப்போட அளவு இல்லை. ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் கோம் பண்ணி பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீட் ஃபினிஷில் வரும். அதுவும் இல்லாமல் த்ரெட்டு வந்து சிக்காமல் இருக்கும். நீங்கள் எடுத்து எடுக்கும் போது சிக்கல் இல்லாமல் உங்களுக்கு ஈஸியாக வரும்.
நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இது வீட்டிலே ரெடி பண்ணலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக அந்த கலர் காம்போவே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது வந்துட்டு என்னோடய கிளைண்ட்டோட saree. இன்றைக்கி வந்து ரெடி பண்ண சொன்னாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி ஒரு ஆஃப்டர்நூன்குள்ளேயே நான் ரெடி பண்ணி அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த ஒரு குட்டி விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.